ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். நம்மளுடைய யூடியூப் சேனல் ஷிரடி சாய்பாபா துனி சேனல் மூலியமா நூத்தி எட்டு ஷிரடி சாய்பாபாவுடைய புனிதமான திருத்தலங்களை நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா பதினாறாவதா ஒரு பாபா கோயிலை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ண போறோம். அதற்காக நம்ம வந்திருக்க இடம் தான் நம்ம சென்னையில நொளம்பூர் என்ற இடத்துல பாடசாலை என்ற தெருவில் அமைஞ்சுள்ள ஆலயம் தான் ஓம் ஸ்ரீ மங்கள சாய்ராம் திருக்கோயில். இந்த ஓம் ஸ்ரீ மங்கள சாய்ராம் திருக்கோயில் ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன ஆலயம் தான். இங்கு பாபா எப்படி வந்து ஓம் ஸ்ரீ மங்கள சாய்ராமா எப்படி பாபா வந்து அமர்ந்தாரு மற்றும் இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம் எல்லாமே இந்த வீடியோ பதிவுல ஒன் பை ஒன்னா நம்ம பேச போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சாய்ராம். பாபாவுடைய அற்புதமான மங்களகரமான ஆசீர்வாதத்தை நீங்களும் தொடர்ந்து பெறுங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக்.
சாய் சாய்
சாய்ராம். நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய இந்த நூற்றி எட்டு புனிதமான சன்னிதானத்தை நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். பல்வேறு ஊர்களுக்கு போயிட்டு பல்வேறு தரப்பான பாபா கோயிலை நம்ம வீடியோ பதிவாக சாய் பக்தர்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். பாபாவுடைய அனுகிரகத்தை நீங்கள் அனைவருமே பெறுங்க. ஒரு சின்ன கோயிலாக இருந்தால் கூட பாபா அதில் எப்படி உருவானார், பாபா எப்படி வந்தார் என்ற ஒரு அற்புதமான கதைக்குள்ளே தான் நம்ம இன்னைக்கு போக போகிறோம். அதற்காக தான் நம்ம சென்னையில் நொளம்பூரில் ஓம் ஸ்ரீ மங்கள சாய்ராம் திருக்கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த ஆலயத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ மங்கள சாய்ராம் திருக்கோயில். இந்த ஆலயம் வந்து நம்ம சென்னையில் நொளம்பூரில் பாடசாலை என்ற இடத்துல தான் நம்ம பாபாவுடைய அற்புதமான ஓம் ஸ்ரீ மங்கள சாய்ராம் திருக்கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. சாய்ராம் பாபாவுடைய ஆலயத்தில் போயிட்டு இங்கே மங்கள ரூபமாக இருக்கிற பாபாவை வணங்குறதுக்கு முன்னாடி எல்லா பக்தருடைய வாழ்க்கையிலும் பாபா கண்டிப்பாக மங்களகரமான ஒரு விஷயத்தை சீக்கிரம் நடத்தி கொடுப்பார் சொல்லிட்டு நம்ம இந்த ஆலயத்துக்குள்ளே போகலாம் சாய்ராம். இந்த ஆலயம் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன ஆலயம். இந்த ஆலயத்துக்கு உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நம்ம வந்து பாபாவுடைய புகைப்படமும் அதே போல் விநாயகருடைய அற்புதமான திருரூப சிலையும் இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. நம்ம பாபாவை துவாரகமாயி பாபாவையும் அதே போல் விநாயகர் பெருமானையும் நம்ம தொடர்ந்து இந்த இடத்துல வணங்க முடியும். சைரம் தொடர்ந்து இந்த ஓம் ஸ்ரீ மங்கள சாய்ராம் ஆலயத்தில் இருக்கிற நம்ம மங்கள சாய்பாபாவை வணங்குவோம். நம்மளுடைய பக்தராக இருக்கிற நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு மங்களகரமான விஷயம் பாபா நடத்திட மாட்டாரா, நம்ம அந்த எதிர்பார்ப்போடு காத்திருப்போம். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை இங்கிருக்கிற மங்கள சாய்நாதருடைய திருவடியில் வச்சு உங்கள் அனைவருக்காகவே நம்ம மங்கள சாயப்பாண்ட ஒரு பிரார்த்தனையும் நம்ம வைக்கலாம். சாய்ராம் பாபாவுடைய அற்புதமான தோற்றம் பாருங்க. நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க சாய்ராம். பாபா ஆசீர்வாதத்தோடு மங்கள ரூபமாக இந்த இடத்துல காட்சி கொடுக்குறாரு.
சைரம் சாயப்பாவை வணங்கக்கூடிய நாம் அனைவருமே நம்மளுடைய நியாயமான பிரார்த்தனையை பாபாவுடைய திருவடியில் வச்சு, பாபா எங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் உறுதியாக நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு அனுதினமும் பாபா கிட்ட ஆத்மார்த்தமாக நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிட்டு வருவோம், பிரார்த்தனை பண்ணுவோம். கருணை உள்ள சாய்நாதரும் உரிய நேரத்தில் மங்களகரமான விஷயத்தை பக்தனுடைய செவியில் பாபா வந்து கொண்டு வந்து சேர்ப்பார். அப்படிப்பட்ட பாபாவுடைய திருவடியை உறுதியாக பற்றி கொண்டு இந்த மங்கள சாய்பாபாவை நம்ம தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த கோயிலுக்கு உள்ளிருக்க பாபாவுடைய பேரே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மங்கள சாய்ராம். இங்கு வரக்கூடிய பக்தருடைய வாழ்க்கையில் சீக்கிரமாக மங்களகரமான விசேஷங்கள் எல்லாமே நடக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஆலயத்தோடைய நிர்வாகி தலைவர் பார்த்தீங்கன்னா திரு குபேந்திரன் அவர்கள் வந்து பாபாவுக்கு வந்து ஸ்ரீ மங்கள சாய்ராம் என்று அழகான பேரும் வச்சுருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான ஆலயம் கூட சொல்லலாம். இந்த ஆலயத்தில் ஸ்ரீ மங்கள சாய்ராமுடைய அற்புதமான இந்த ஆசீர்வாதம் கொண்ட பாபாவுடைய திருமூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு பின்னாடி காட்டுறோம் பாருங்கள், பாபாவுக்கு பின்னாடி இன்னொரு சிலை இருக்குது, பாபாவுடைய சிலை. அந்த சிலையை வச்சு தான் இந்த கோயிலில் வந்து வழிபாடுகள் எல்லாமே நடந்துட்டு இருந்தது. இந்த கோயிலை வந்து எப்படின்னா ஒரு ஒரு பெரிய பாபாவுடைய சிலையை வச்சு இந்த இடத்துல பக்தர்களுக்கு வந்து பாபா வந்து அவருடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த கோயிலுடைய நிர்வாகி திரு குபேந்திர அவர்கள் வந்து மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றுது. அவரு மனசுல தோன்ற எண்ணத்தை பாபாவுடைய திருவடியில் ஒப்படைச்சிட்டாரு. கோயிலை வந்து விரிவாக்கம் பண்ணணும், இங்கு பாபாவுடைய ஒரு அற்புதமான பெரிய சிலையை பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. காலங்கள் அப்படியே வெகுவாக கடந்துட்டு போய்கிட்டே இருக்குது. நிதி வந்து பற்றாக்குறையாக இருக்குது. குபேந்திர அண்ணா வந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்பான்சர் வந்து அவருக்கு கிடைச்சிது. நாங்கள் ஒரு ஆளே சிலையை வாங்கி கொடுக்குறோம், நீங்கள் வந்து உடனே சிலையை ஆர்டர் பண்ணி பாபாவுக்கு பிரதிஷ்டை உன்ன டேட்டை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, என் ஒரு நபர் கொடுத்த பைசா எனக்கு வேண்டாம், பல பேர் பல பக்தர்கள் கொடுத்து இங்கு வந்து பாபா அமரணும், ஒரு ஆள் கொடுக்குற பைசா மட்டும் வேணாம், எல்லாரும் பக்தர்களும் கொடுத்து க என்ன கொடுக்குறாங்களோ, அதாவது பத்து ரூபா கொடுத்தாலும் காணிக்கை தான், அப்படி எல்லா பக்தர்களும் கொடுத்து வரக்கூடிய காணிக்கையில் இங்கு ஓம் ஸ்ரீ மங்கள சாய்ராம் வந்து அமருவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுடைய நிர்வாகி தலைவர் திரு குபேந்திர அண்ணா வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காரு. சாய்ராம் அவர் சொன்ன மாதிரியே பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் எல்லா பக்தர்களுமே ஒன்று கூடி அவங்களால முடிஞ்ச சிறு தொகை கொடுத்து கோயிலுடைய பாபாவுடைய செலவு வர வைக்கிறதுக்கு ஒரு காணிக்கை வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அந்த காணிக்கை கையில் கிடைச்ச பிறகு பாபாவுடைய சிலையை வாங்கணும்னு சொல்லிட்டு கோயில் நிர்வாகி வந்து யோசனை பண்ணுறாரு. எங்கே வாங்கலாம், ஜெய்ப்பூரில் சொல்லலாமா அல்லது ஷிரடியில் சொல்லலாமா, இப்படி பல்வேறு இடத்துல வந்து பாபாவுடைய சிலைக்காக சொல்கிறாங்க. நானும் ஷிரடிக்கு போயிட்டு பாபாவுடைய எண்ணற்ற அற்புதமான திருரூப சிலைகளை வீடியோ ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்றேன். அது வந்து கரெக்டான அவர் எதிர்பார்க்குற அந்த ஃபேஸ் அமைப்பு அவருக்கு வந்து கிடைக்கல. அப்படி கிடைக்காத பட்சத்தை பாபா கிட்டே விட்டார். பாபா நீங்கள் எங்கேருந்து எந்த ஊர்லேருந்து வருவீங்க தெரியல, ஆனால் நீங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் நான் வந்து கும்பாபிஷேகம் வச்சுருக்கேன், அந்த கும்பாபிஷேகம் தேதியை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் பாபா அப்படின்னு சொல்கிறாரு. தேதியை வந்து அறிவிக்கிறாரு. அதாவது ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கும்பாபிஷேகம் வைக்கணும் பாபான்னு சொல்லிட்டு தேதியும் அறிவிச்சிட்டாரு. கோயிலும் கட்டாரு. ஆனால் பாபா வந்து சேரலை. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை பாபா கிட்ட முன் வைக்கும் பொழுது பாபாவே பக்தர்களுக்கு உதவி புரிவாங்க பாபா சொல்லியிருக்காரு. அதை நம்ம உணர முடியும். எங்கெங்கே தேடி கிடைக்காத ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்திலே இருக்கும்னு சொல்லுவாங்க.
அதே போல தான் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷிரடியிலும் தேடுறாரு, ஜெய்ப்பூர்லையும் சொல்லி அனுப்புகிறாரு. அங்கே தேடி அவர் எதிர்பார்க்குற பாபா அவருக்கு அமையல. ஆனால் அவங்க வீட்டுக்கிட்டேயே நொளம்பூரில் பார்த்தீங்கன்னா மார்பிள் கடை ஒரு கடை இருக்குது. யதார்த்தமாக அந்த கடையை நோக்கி போகிறாரு. அப்படி போகும்பொழுது இவருடைய கண்ணுக்கு இந்த அற்புதமான பாபாவுடைய இந்த திருரூப மூர்த்தி வந்து தென்படுது. நேராக கடைக்குள்ளே போயிட்டு இந்த பாபா சேல்ஸ் பண்ணுறீங்களா அப்படின்னோடனே, ஆமாம் சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னோடனே இவங்கள ரேட்டு கேட்டுட்டு அந்த ரேட்டு இவங்களுக்கு ஓகே ஆன பட்சத்தில் இந்த அற்புதமான பாபாவை வந்து இந்த ஓம் ஸ்ரீ மங்கள சாய்ராம் ஆலயத்துக்கு வந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்து கரெக்டாக ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஜூலை மாதம் இந்த ஆலயத்தில் பாபா ஓம் ஸ்ரீ மங்கள சாய்ராமா வந்து பிரதிஷ்டமாக்கப்படுறாரு. ஒரு சிறு கோயிலாக இருந்தால் கூட பாபா வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மட்டும்தான் பாபா வந்து சேருவார்ன்றதுக்கு உதாரணமே ஓம் ஸ்ரீ மங்கள சாய்ராம் திருக்கோயில் தான். இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் நொளம்பூரில் பாடசாலை தெருவில் அமைஞ்சிருக்கு சாய்ராம். இங்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் தினந்தோறுமே பாபாவுக்கு நான்கு வேளை ஆரத்தியம் இருக்குது. வேலைக்கிழமை தோறும் பாபாவுக்காக சிறப்பான அன்னதானங்கள் எல்லாமே செஞ்சு பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. சாய்ராம் நம்ம சென்னையில் நொளம்பூரில் அமைஞ்சுள்ள ஓம் ஸ்ரீ மங்கள சாய்ராம் திருக்கோயிலுக்கு நீங்களும் போங்க. இங்கு உள்ள மங்கள சாய்பாபாவை வணங்குங்க. உங்கள் வாழ்க்கையிலும் சீக்கிரம் மங்களகரமான விஷயம் நடக்கும். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷீரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.